சிவாஜி இல்லமான Annai Illatil அவரது மூத்த மகன் ராம்குமாருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று ஈசன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவான படத்தில் தொகையை செலுத்தாத தொடர்பான வழக்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையில் சிவாஜி இல்லத்தில் ராம்குமாருக்கு எந்த உரிமையும் இல்லை என்று பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் சிவா வழங்கிட கேட்கலாம். உங்கள் விவரம்.
தன்னுடைய Annai Illam வீட்டின் மீது தனக்கு எந்த உரிமையும் பங்கும் இல்லை என பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ராம்குமாருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நடிகர் சிவாஜி கணேசனுடைய பேரனும் நடிகருமான துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி ஆகியோர் பங்குதாரர்களாக இருக்கக்கூடிய ஈசன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் நடிகர் விஷ்ணு விஷால், நடிகை நிவேதா பெத்துராஜ் உள்ளிட்டோர் நடிப்பில் ஜெகஜால கில்லாடி என்ற படத்தை தயாரித்தனர். பட தயாரிப்புக்காக Dhanabakiyam Enterprises நிறுவனத்திடம் மூன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருந்தனர். இந்த கடனை திருப்ப செலுத்தாததால் வட்டியுடன் சேர்த்து ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் செலுத்த ஏதுவாக ஜெகஜால கில்லாடி படத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் Dhanabakiyam Enterprises நிறுவன நிர்வாக இயக்குநரிடம் ஒப்படைக்கும்படி மத்திய அரசு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதமே ஒரு உத்தரவை பிறப்பித்தார். இந்த உத்தரவின்படி படத்தினுடைய அனைத்து உரிமைகளையும் வழங்காததை அடுத்து மத்திய அரசு தீர்ப்பை அமல்படுத்தக்கூடிய வகையில ராம்குமாருடைய தந்தையான சிவாஜி கணேசனுடைய வீட்டை ஜப்தி செய்து பொது ஏலம் விட உத்தரவிடக் கோரி Dhanabakiyam Enterprises நிறுவனம் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட்டது. இந்த நிலையில சென்னை இல்லத்தை ஜப்தி செய்ய பிறப்பித்த உத்தரவை நீக்க கோரி நடிகர் பிரபு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவை தாக்கல் செய்தார். இந்த மனு நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பு விசாரணைக்கு வந்தபோது ராம்குமார் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அன்னை இல்லத்தின் மீது ராம்குமாருக்கு எந்த உரிமையும் அல்லது பங்கும் இல்லை என்று தெரிவித்தார். இதனை அடுத்து அன்னை இல்லத்தின் மீது தனக்கு தற்போது எந்த உரிமையும் எந்த பங்கும் இல்லை எனவும் எதிர்காலத்திலும் அவ்வாறு எந்த உரிமையும் கோர மாட்டேன் எனவும் பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய ராம்குமாருக்கு உத்தரவிட்ட நீதிபதிகள் இந்த வழக்கின் மீதான விசாரணையை நாளை தினத்துக்கு ஒத்திவைத்திருக்கிறார்கள். கோபால்.
விவரங்களுக்கு நன்றி சிவா.